அதாவது ஒருவருக்கு சூனியம் வைக்கப்பட்டுள்ளதா என்பதை அறிய ஜின்களை வசப்படுத்தி வைத்திருப்பவரிடம் உதவி பெற முடியுமா, இல்லாவிட்டால் எப்படி அதை அறிந்து கொள்வது, செயலிழக்க வைப்பது என்று கேட்குறாங்க. இப்போ சூனியம் என்பது ஒன்று உண்டு. அந்த சூனியத்தால் இறைவன் நாடினால் தாக்கம் என்ன செய்யும், நிகழும் என்றதெல்லாம் நம்ம குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நிரூபிக்கிறோம். சரி, இப்போ ஒருத்தருக்கு சூனியம் நடந்துக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படி என்றால், உண்மையிலே இது வந்து ஒரு அனுபவ அறிவு, ஆன்மீக அறிவு அல்ல. அது ஒரு அனுபவ அறிவு. எல்லா துறைக்கும் எப்படி ஒரு அனுபவ அறிவு இருக்குதோ, ஒரு அதாவது இந்த அனுபவ அறிவை நம்ம இருக்கின்றவர்கள் நம்ம கண் கூட கண்டிக்கிறோம். எப்படி காண்றோம் அப்படி என்று சொன்னால், அதாவது ஒருவர் சமுதாயத்தில் மனநோய் என்று வரக்கூடியவர்கள், வித்தியாசமான செயல்முறையில் வரக்கூடியவர்கள் என்றவர்களையெல்லாம் நான் வந்து ட்ரீட் பண்ண போகிறேன். அவர்கிட்ட நல்ல ஆன்மீக நம்பிக்கைக்கு, மார்க் அறிவிக்குது, தைரியம் இருக்குது, வேறு வேறு நாலேஜ் எல்லாம் அவர்கிட்ட என்னது, அதாவது மருத்துவ நாலேஜ் எல்லாம் ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் மக்கள்கிட்ட ஃபேஸ் பண்ண ரெடி ஆகினால் அவர் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வார். அவர் என்ன செய்வார், நூறு இருநூறு முந்நூறு பேஷண்ட்டுகளை இப்படி இந்த மாதிரி அவர் ட்ரீட் பண்ண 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 என்ன நடக்கும் என்றால் அவருக்கு ஒரு அனுபவ அறிவு உண்டாகும். இது இந்த அடிப்படையில் உருவாகுது, இது இந்த அடிப்படையில் உருவாகுது என்ற ஒரு அனுபவ அறிவு அவருக்கு நிச்சயம் உண்டாகும். அப்படி உண்டாகிவிட்டால் அந்த மாதிரி நபர்கள் வந்து இதை சொல்லுவாங்க, இது வந்து எனது, இது வந்து இந்த ஒரு நாளும் என்ன இது ஜின் பிரச்சனையோ சூனிய பிரச்சனைகளோ அல்ல, இது வந்து இவர் நடிக்கிறாரு, விளங்கிட்டா அதை நான் சொல்லலாம் என்று தனிப்பட்ட நடிக்கிறதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது சொல்லலாம். இரண்டாவது என்ன, இது வந்து நீங்கள் எந்த சிக்கலும் இல்லை, சாதாரணமாக நீங்கள் பேத்த என்ன செய்யலாம், டாக்டரை ட்ரீட் பண்ணிக்கலாம் என்று சொல்லலாம். மூணாவது, இது சூனியம் தான், சந்தேகம் இல்லை, நான் இது மாதிரி பத்து விஷயங்களை எட்ட அட்டன் பண்ணிக்கிறேன், இது சூனியம் தான் என்று அவர் சொல்லலாம். அந்த அறிவு அவர்கிட்ட என்ன செய்யும், இருக்கும். இது நம்ம கண்கூடாக பலரை நாம் என்ன செய்கிறோம், பார்த்துருக்கிறோம். உண்மையிலேயே அப்படிப்பட்ட நபர்கள் இருப்பதனால என்ன நடக்குதுன்னா ஷிர்கு இல்லாமல் போகுது. ஏன் தெரியுமா, நம்ம ஒரு சகோதரரை சந்திக்கிறோம் மாவனல்லையில். அந்த சகோதரரை போய் அவர் ஒரு எங்களை விட வயதில் மூத்தவர், அவரை சந்திக்கிற நேரத்தில் அவர் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பேக் கொண்டு கொண்டு வந்து வச்சார். நான் இது சம்பந்தமாக ஜின்கள் சம்பந்தமாக பேசுகிற டைமில் யார் யாரெல்லாம் அறிமுகமாக நாட்டில் வைக்கிறாங்களோ அவங்கள எல்லாரும் பேசலாம் போய் சந்தித்தோம். சந்திச்ச நேரத்தில் கொண்டு வந்து வைக்கிறார். அந்த பேக்குடைய அறவாசிக்கு தாயத்து, தட்டு, தகடு, குப்பிகள் இதாக இருந்துச்சு. இதெல்லாம் நான் அவர்களிடமிருந்து அகற்றியது என்று சொன்னார். அந்த நபர்களிடமிருந்து நான் அகற்றியது, இந்த நம்பிக்கையோடு வந்த நபர்களிடமிருந்து. எப்படி நான் அகற்றினேன்? இப்போ முதலாவது அவனுக்கு நம்பிக்கை வரணும், இவன் சூனியம் குர்ஆன் சுன்னால இருக்கிறேன் என்று சொல்ற இந்த சூனியத்தை அவன் நம்புறவன், விளங்கிட்டா, ஜின்கள் இருக்கிறேன்னு நம்புறவன், ஜின்களுடைய தாக்கம் இருக்கிறேன்னு நம்புறவன். இவர் நம்ப மாட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் யார்கிட்ட போவார்? குர்ஆன் சுன்னால இருக்கிற யாருமே இதை நம்ப மாட்டான்னு சொன்னாங்க வைங்களே. இன்றைக்கு அப்ப யார் இருப்பான்? சிறுக்க வலியுறுத்தி தாயத்து தட்டு தகடு கொடுக்கக்கூடியவங்க மட்டும்தான் இருப்பாங்க, அவங்ககிட்ட தான் போவாங்க. அவன் போனா அவன் முதல்ல தாயத்தை கட்டுவான். இந்த நம்பிக்கையில் உள்ளவர் இந்த வேலையில இறங்கினார் என்று சொன்னா அவர் தாயத்தை அகற்றுவார், விளங்கிட்டா. அப்ப முதலாவது அவர் ட்ரீட் பண்ற முறைகள் விஷயங்கள் சொன்னார், அது வேறு. ஆனால் இந்த மாதிரியான நடவடிக்கை உள்ள மக்கள்கிட்ட இருந்து இவ்வளவு தாயத்து தட்டு தகடுகள்லாம் அகற்றுகிறார். அதுக்கப்புறம் அவர்களை எப்படி அணுகினார், அதை மாற்றினார் என்பது இன்னொரு அம்சம். எனவே அனுபவசாலிகள், அதே நேரம் அகைதா சரியானவர்கள் என்று இந்த சமுதாயத்தில் அனுப்ப சவுதி அரேபியாவில் என்ன சொல்லுவாங்கன்னா அதுக்கு ராக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, ராக்கிகள், விளங்கிட்டா. அந்த மாதிரி நபர்கள்ட்ட நம்ம போனோம்னு சொன்னால் நிச்சயமாக அவர்கள் இதுக்கு ட்ரீட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார். குர்ஆன்ல கூட அல்லாஹு தாலா அதை கேட்கிறான். விளங்கிட்டா? அதான் வக்கீல மர் ராக், வக்கீல மன் ராக், வக்கீல மன் ராக்னு அல்லாஹு தாலா கேட்கிறான். மர் ராக்னு சொன்னதில்ல மன் ராக், அதாவது மண் ராக்ன்னு சொன்னா யாரு மந்திரிப்பவர், யார் மௌத்தாகிற கட்டத்தில் இருக்கிற ஒருத்தர், இப்ப மந்திரிக்கவன் யாரு அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். அந்த ருக்கியா என்ற வார்த்தையில மந்திரித்த என்ற வார்த்தையிலிருந்து வரக்கூடிய விஷயம். மௌத்தை வந்து எந்த ஒரு மந்திரிக்கு செய்யறவனையெல்லாம் காப்பாற்ற முடியாதுன்றதுக்காண்டி அல்லாஹு தாலா சொல்றான். எனவே இந்த ருக்கியா செய்யக்கூடிய அகைதா தெளிவான மக்கள்கிட்ட போனோம்னு சொன்னா அவர்களை நம்ம என்ன செய்யலாம், அதாவது இந்த விஷயத்துல நம்ம அடையாளம் கண்டுகொள்ளலாம். இதுல வந்து என்னது ரைட்டு, இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்று அவர் கண்டுகொள்வார். இந்த மாதிரி நபர்கள் தான். ஆனால் ஜின்களை வசப்படுத்தி நான் வைத்திருக்கிறேன், அந்த ஜின்கள் இதையெல்லாம் செய்து என்ற இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் ஜின்களை வசப்படுத்துதல் என்றது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். வசப்படுதலுக்கு ஜின்கள் அதாவது பலத்தில் குறைவர்களாக இருந்தால் இவர் வசப்படுத்தி வச்சிக்கலாம். ஆனால் வசப்படுத்துதன் மூலம் நான் மருத்துவம் செய்கிறேன் என்பது இஸ்லாமிய அக்கீதால் உள்ள மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம். ஒருத்தரை ஜின்களை வச்சு ட்ரீட் பண்றாரு, ஜின்களை வச்சு மருத்துவம் செய்கிறாரு, ஜின்கள் கண்டுபிடிக்குதுன்னா ஜின்களுக்கும் மறைவான ஞானம் இல்லைன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். ஒருவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்குதா இல்லையான்ற அறிவை வந்து ஜின்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கல, மனிதனுக்கும் கொடுக்கல. செஞ்ச சைத்தானுக்கு தெரியும், அதுக்கு காரணமா இந்த மனிதனுக்கு தெரியும், இவ்வளவுதான் தெரியும், படைச்ச ரப்புக்கு தெரியும். எனவே ஜின்களை வசப்படுத்தி வைக்க முடியும் என்று வச்சிருந்தா கூட இது சாத்தியமில்லை. ஆனா வசப்படுத்தல் என்பது பெரும்பாலும் எனது பொய்யான ஒரு விஷயம். ஜின்னுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு சாத்தியம், வசப்படுத்தல் என்பது என்றைக்கும் எனது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். எனவே சமுதாயத்தில் அனுபவசாலிகளை வைத்து இந்த விஷயத்தை நம்ம இருக்கா இல்லையான்னு முடிவெடுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் முஸ்லிம்ல வருது, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல கேட்கிறாங்க, என்ன ஜௌஃபருடைய குடும்பத்தினர் என்றைக்கும் மெலிந்தவர்களாகவே இருக்கிறார்களே அப்படின்னு கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்கிட்ட சொல்றாங்க அஸ்மா ரலியல்லாஹு, அவங்களுக்கெல்லாம் கண்ணீர் ஏற்படுது அல்லாஹ்வின் தூதரே, கண்ணீர் காரணமாக தான் இப்படி ஏற்படும். அப்ப கண்ணீரின் காரணமாக தான் இப்படி ஏற்பட்டது அப்படின்றதல்ல, எப்படி கண்ணீரின் காரணமாகத்தான் இப்படி ஏற்பட்டது என்பதல்ல. ஆனா அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா இவங்களுடைய மெலிதலை பார்த்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க இது கண்ணீர் தான். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது நீங்க எப்படி சொல்லுவீங்க என்று தத்துவ கேள்வி கேட்கல. ரசூலாங்க என்ன சொன்னாங்கன்னா இர்கைஹிம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மந்திரிங்களே அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. அப்போ அவங்க அந்த மந்திரிச்சல் முறைகளை ரசூலாங்கிட்ட சொல்லி காட்டுறாங்க. ரசூலாங்க சிறுக்கு இல்லைன்னா அதை நீங்க என்ன செய்யலாம், மந்திரிக்கலாம் அப்படின்னு சொன்னார்கள்ன்றது சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. இந்த அடிப்படையில் தான் யார் இந்த சமுதாயத்தில் அறியப்பட்ட அனுபவசாலிகளாக குர்ஆன் சுன்னாவுடைய அகைதாவோடு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களோ அவர்களூடாக இதை என்ன செய்யலாம், காணலாம். எனக்கு அந்த அனுபவம் இல்லை. நைட்டா ஏன்னா சில சகோதரர்கள் கால் பண்ணி என்ன கேட்பாங்கன்னு சொன்னால் இது இப்படி இருக்கு என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு அதை பற்றி பூஜ்ஜியம் ஜீரோ வணங்கிட்டா ஒருத்தரை பார்த்துட்டு இவருக்கு இது சூரியமா இல்லையான்னு சொல்கிற அறிவு நம்மகிட்ட இல்லை. அல்லாஹு ஆலம்.